அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக, அதாவது நம்முடைய இலவச மூலிகை வகுப்பில் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் கண் சம்மந்தப்பட்டதை பார்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம். கண் சம்மந்தப்பட்டதுக்கு நிறையா இருக்குது. இருந்தாலும் அதுக்கு முன்னால் இப்போ நிறையா பேர் காய்ச்சல்லையும் சளி இருமலையும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம இயற்கையிலேயே நம்ம உணவுலேயே நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அது நன்மையத்தையும் செய்யும். அதனால் எதுவுமே பயப்பட வேண்டாம். கொஞ்சம் பட்டினியாக இருந்துக்கிட்டு சுடுதண்ணியை மட்டும் குடிங்க. இல்லை சுடுதண்ணிக்கு பதில் கொஞ்சம் து துளசியை தண்ணியை கொதிக்க வச்சு அதை குடிச்சிட்டு வாங்க. சாதாரணமாக காய்ச்சலுக்கு காய்ச்சல் அதிகமாகி ரொம்ப சிரமப்படுதாங்க அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறையா காட்டியிருக்கோம். விடாத சுரத்துக்கு விஷ்ணு கரந்தி குடின்னு சொல்லியிருக்கோம். விஷ்ணு கரந்தி மூலிகையவே நமக்கு அதில் நிறையா வீடியோவில் தெளிவாக காட்டியிருக்கோம். அந்த விஷ்ணு கரந்தி மூலிகையோட துளசி, தூதுவளை, ஆடாதோட, நிலவேம்பு, பற்படாகம், பேய்ப்புடல், இதோட சுக்கு, மிளகு, மல்லி ஓரளவை சேர்த்துக்கிட்டு நீங்கள் கஷாயம் வச்சு குடித்தாலே காய்ச்சல் பூராமே சரியாயிரும். தலைவலி வந்துச்சு அப்படின்னா கடையில் இருக்கிற யூக்காபுலிட்டஸ் அதை வாங்கிட்டு வந்து ஒரு சுடுதண்ணியில் நாலு சொட்டு அஞ்சு சொட்டு போட்டு நல்லா முக்காடி மாதிரி ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த தலைவலி பூரா ஓடிடும். ஆனால் பொதுவாகவே நாங்கள் கிராமத்தில் பூரா என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த நொச்சி இலை, வேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஆவி பிடிப்பாங்க. அதுலேயே அந்த நீர் பூரா தலைக்கு நீர் பூரா வெளியேறிடும். அது போக விராலி மஞ்சள் ஒரு துண்டு எடுத்து மெழுகுவர்த்தியில் வாட்டுங்க. இல்லைன்னா விளக்கில் வந்து அந்த மஞ்சள் மேலே லேசாக விளக்கெண்ணெய் லேசாக தடவிக்கங்க. அது சுட்டு புகை வரும்போது அந்த புகையை வந்து லேசாக உரிங்க. அதிகமாக உறிஞ்சிங்க அப்படின்னா புகை நேராக நேராக ம தலை வரைக்கும் உள்ள வரைக்கும் போய் கப்புன்னு பிடிக்கும். அதனால் லேசாக உறிஞ்சி அந்த நீர் பூரா சரி பண்ணிக்கோங்க.
இப்போ சிறு குழந்தைக்கு அந்த மாதிரி சளி இருமலோடு ரொம்ப சிரமப்படுதாங்க அப்படின்னா, ஏற்கனவே போன போன வாரம் நடந்த மீட்டிங்கில் தைமால், மெந்தால், பச்சை கற்பூரம் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது எல்லாமே ஒன்று போல் ஒரு பத்து கிராம் பத்து கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்து அதை குலுக்குனிங்கன்னா திரவம் மாதிரி ஆயிரும். பெரியவங்களுக்கு தனியாகவே நெஞ்சிலையும் முதுகுலையும் தடவலாம். சிறு குழந்தைகளுக்கு அதாவது எந்த அளவுக்கு இப்போ அஞ்சு சொ அஞ்சு சொட்டுன்னா அஞ்சு சொட்டு தேங்காய் எண்ணெய் கலந்து நெஞ்சிலையும், அதாவது மார்பு பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் கலந்து லேசாக ஒத்தனம் கொடுங்க. குப்பைமேனி இலை சிறந்தது, இல்லைன்னா தவிட்டு ஒத்தனம் கொடுங்க, இல்லைன்னா உப்பு ஒத்த ஒத்தனம் கொடுங்க. கொடுக்கும்போது வந்து அந்த சளியை பூரா தன்னாலேயே இறக்கிறோம். சுடுதண்ணி மட்டும் குடிங்க. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சுடுதண்ணிக்கு பதில் கொஞ்சம் துளசி தண்ணியை மாதிரி நீங்கள் குடிச்சிக்கலாம். சாப்பாட்டில் கஞ்சி மாதிரி போட்டு அதில் கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு சாப்பிடுங்க. ஏற்கனவே துவையலை பற்றி ஒரு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்லே போட்டிருக்கோம். அதாவது கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, மல்லி இலை, இஞ்சி, பூண்டு, மிளகு, தேங்காய் சில்லு, தேவையான அளவு உப்பு. எதையுமே நீங்கள் எண்ணெயில் வதக்கக்கூடாது. பச்சையாகவே, அதாவது புளிப்புக்கு பதில் நீங்கள் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இஞ்சி சிறு குழந்தைக்கு தகுந்த மாதிரி, சிறு குழந்தை சாப்பிடுதுன்னா கொஞ்சம் அளவோடு வச்சுக்கோங்க. பெரிய அளவுக்குன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அளவோடு சேர்த்து எல்லாமே வதக்காமல் பச்சையாக சாப்பிட்டு பாருங்கள். எல்லா வித காய்ச்சலும் சரியானதும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். அதனால் நம்ம இயற்கையில் உணவுலேயே நம்ம எல்லாமே சரி பண்ணிக்கலாம். இன்னும் காய்ச்சலை பற்றி வீடியோ வந்து நம்ம நிறையா இதில் போட்டிருக்கோம், சேனல்லே நம்ம பார்த்துக்கோங்க. நம்முடைய ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக நாங்கள் போட்டுட்டு வரோம். நன்றி, வணக்கம்.